மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி சின்ன சைஸ் மத்தி எடுத்து நம்ம செய்கிறப்ப நல்லா அந்த மெல் முள்ளோடு நம்ம மென்று சாப்பிட்றப்ப நம்ம உடம்புல வந்து நல்லா கால்சியம் வந்து இன்னும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு கால் குழிக்கரணி அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டுக்கலாம். பெரிய சைஸ் தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு சின்ன கப் அளவுக்கு பெரிய வெங்காயம், பூண்டு நல்லா பெரிய சைஸ் எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். நல்லா ஒரு பெரிய சைஸ் மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். ஒரு நல்ல இது வந்து சீரகம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் மீன் குழம்பு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு மிளகாத்தூள் நல்லா கோபுரம் மாதிரி சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நான்வெஜ்னாவே நல்லா கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லா காரம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிற அதுலேயே நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி அதையும் சேர்த்து அந்த மசாலாவை இதிலேயே சேர்த்துக்கலாம். ஒரு நல்ல பெரிய எலுமிச்சங்காய் மூணு எலுமிச்சங்காய் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி அதிலே சேர்த்துக்கலாம். இதுலேயே தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் போட்டு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்தது வெந்தயம் சேர்த்துக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம், பூண்டு வந்து தோல் உரிக்காமல் அப்படியே தட்டி போட்டுக்கணும். இந்த மாதிரி நம்ம போடுறப்ப குழம்புடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இது நல்லா வ வதங்கட்டும். நல்லா வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா குழம்பு வந்து பாதி அளவுக்கு சுண்டி வர அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த மீன் குழம்பு. இந்த டேஸ்ட்டு கூட ரொம்ப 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 நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் நான் வந்து விறகு அடுப்பில் வச்சுருக்கேன். விறகு அடுப்பில் நம்ம கேஸை கம்பேர் பண்ணுறப்ப விறகு அடுப்பு சீக்கிரமாகும், அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது சமைச்சவங்களுக்கு தெரியும். குழம்பு பாதி அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மத்தி வந்து இதிலேயே சேர்த்துக்கலாம். உடனே வந்து கரண்டி போட்டு நம்ம அடியில் கரண்டி போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம். சும்மா சும்மா கரண்டி போடக்கூடாது. அப்படியே வந்து முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு நல்லா மீன் வந்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதை விட கூட முன்னாடி நம்ம மீன் போடுற அப்போ கொஞ்சம் குழம்பு திக்காக இருந்தாலும் மீன் போட்ட பிறகு மீன்லேருந்து வர தண்ணினால குழம்பு இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆகும். அதனால் குழம்பு வந்து நல்லா சுண்டி வரட்டும். நல்லா திக்கான பிறகு இறக்கணுமா நல்லா வாசனையான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி.